ரொம்ப thank you. ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல. அஜித் சாருடைய மூவியை இவ்வளவு தூரம் ஃபேமிலியா கொண்டாடுறத வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாக்குறோம். எப்பயுமே பசங்க வந்து அஜித் சாருடைய பயங்கர ஃபேனா இருப்பாங்க. அதை தாண்டி ஒரு குடும்பமே கொண்டாடுற மாதிரி ஒரு படமா இந்த படத்தை ஆக்கிட்டீங்க. அதுக்காக டே அண்ட் நைட் உழைச்சிருக்காரு அஜித் சார். அந்த எல்லா கிரெடிட்டுமே அவருக்கு தான் போய் சேரும். ஸோ இரவு பகல் பார்க்காம சிவா சாரும் சரி அஜித் சாரும் அவ்வளவு உழைச்சிருக்காங்க. ஸோ அதுக்கான வெற்றியை நீங்க கொடுத்துட்டீங்க. ரொம்ப ஹாப்பி. உங்களுடைய எல்லா நான் மதுரையில இருந்து ஒவ்வொரு ஊரா எல்லா தேட்டருமே நான் போய் பாக்குறேன். ப்ளீஸ் உட்காருங்க உட்காருங்க. எல்லாம் டியூப்ல இல்ல உட்காருங்க உட்காருங்க. டியூப்ல எல்லாம் நமக்காண்டி ஒரு 2 செகண்ட் கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான். ப்ளீஸ் பண்றதுக்கான ரைட்ஸ் நமக்கு கிடையாது. ஸோ நான் வந்திருக்கேன்றக்காக மதுரையில இருந்து எல்லா ஊர்லயுமே நான் போய் பார்த்துட்டு இருக்கேன். எல்லா ஊர்லயுமே நல்ல ரிசல்ட், ரொம்ப என்ஜாய் பண்றாங்க. சோ இந்த வெற்றி எல்லாமே எல்லா வீடியோவுமே நான் வந்து சிவா சாருக்கும் அனுப்புறேன், அஜித் சாருக்கும் போகுது. அவர் பயங்கர ஹாப்பி. இனிமே இந்த மாதிரி ஃபேமிலி ஆடியன்ஸுக்கும் பசங்க எல்லாருமே என்ஜாய் பண்ற மாதிரி நிறைய படங்கள் கொடுக்குறேன்னு வந்து அவர் ரொம்ப ஹாப்பியா இருக்காரு. சோ ரொம்ப ரொம்ப thank you thank you thank you thank you. I love you all. Thank you thank you.